வணக்கம். நடிகர் vijay நடித்து goat திரைப்படம் இன்று காலை வெளியாகியிருக்கிறது. சமூக வலைதளம் முழுமைக்கும் அதுதான் இன்னைக்கு பேசு பொருள். இந்த படம் குறித்து நம்ம பேசப்படுவதில்லை. ஆனால் அந்த படம் குறித்து ஒருத்தர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுவும் ஒரு கட்சியோட முக்கியமான பிரமுகர். அதை பற்றி தான் பேசலாம்னு நினைக்கிறேன். யார் அந்த பிரமுகர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விசிகாவோட பொதுச் செயலாளரும் அந்த கட்சியோட ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருத்தருமா இருக்கக்கூடிய முனைவர் ரவிக்குமார் அவர்கள். அவங்க இன்னைக்கு காலையில ஒரு பதிவு இந்த படத்தை பத்தி போட்டிருக்காங்க. vijay படத்தின் தலைப்பில் சனாதனம், the greatest of all time என்பது ஒரு சனாதன கருத்து இல்லையா? காலமெல்லாம் பெரியது இதுதான் என்றால் காலம் மாறினாலும் இது மாறாது என்றுதானே அர்த்தம். என்றும் மாறாதது என்பதுதானே சனாதனம் என்ற சொல்லின் பொருள். இதை தெரிந்துதான் vijay படத்துக்கு தலைப்பு வைத்தார்களா? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பியம் அப்படின்னு போட்டு அந்த படத்தோட புகைப்படத்தையும் நினைச்சிருக்காரு. நமக்கு உண்மையிலேயே இதை பார்க்குறப்ப சிரிக்கிறதா என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா வந்து எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு பதிவை போடுறாங்க? ஒருவேளை இந்த படத்தை பற்றி இன்னைக்கு பேசினோம்னா ஒரு கவன ஈர்ப்பு கிடைக்கும் என்பதற்காக இந்த பதிவை போட்டிருக்காரா? அல்லது வந்து எந்த வேலையும் இல்லாமல் வெட்டியா இருக்குமே, சரி இந்த பதிவை போட்டுடுவோம் அப்படின்னு போறாருன்னு தெரியல. அதாவது இந்த படத்தோட தலைப்பு வெளியிடப்பட்டு ஏழு எட்டு மாசம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாசமே இந்த படத்தோட பெயரை வெளியிட்டாங்க. இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், சுருக்கமாக goat. ஏன் இந்த பேரை ஆங்கிலத்தில் வச்சாங்க அப்படின்னா, tamil மட்டும் இல்லாமல் இந்தியாவோட பல மொழிகளும் இந்த படத்தை வெளியிடுறாங்க. அப்போ எல்லா மொழியிலையும் வெளியிடுறப்ப ஒரு பொதுவான மொழியில பேர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க தமிழில் வைக்காம ஆங்கிலத்தில் வைக்கிறாங்க. நாம் ஆங்கிலத்தில் வைக்கிறத ஏற்கலை, அது வேற. ஆனால் அவங்க வணிக நோக்கத்துக்காக, வணிக வசதிக்காக ஆங்கிலத்தில் பேர் வச்சா இந்தியா முழுக்க பேர் போய் சேரும், யாருக்கும் உச்சரிப்பு பிரச்சனை இருக்காது, ஒரே பேரா போய் சேரும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வச்சிருக்காங்க. இதை வச்சு போன ஆண்டே இந்த பேரை வெளியிட்டு இப்போதான் படம் வந்திருக்கு. அப்போ இந்த ஏழு எட்டு மாசத்துல இந்த பேரை கேள்விப்பட்டவனே இல்லையே சனாதனத்தை குறிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை கூட மாற்று கருத்தை வெளிப்படுத்தாத ரவிக்குமார் அவர்கள் சரியா இன்னைக்கு படம் வெளியாகிற இன்னைக்கு காலையில இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஒண்ணு, ஒரு கவன ஈர்ப்புக்காக செஞ்சிருக்கணும். இல்ல vijay அரசியல் கட்சி தொடங்குறாரு அப்படிங்கிற காழ்ப்புணர்ச்சியில அவரை வந்து கோத்து விடங்கிறதுக்காக இது போன்ற ஒரு கருத்துவாக செஞ்சிருக்கணும். எதுக்காக செஞ்சாருன்னு நமக்கு புரியலை. இது என்னன்னா, இது எப்படி சனாதனங்கிற அளவுக்கு போகும்னு எனக்கு அதனால விளங்கவே முடியல. அதாவது காலமெல்லாம் பெரியது இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப காலமெல்லாம் இதுதான் பெருசுன்னா, இது மாறாதுன்னா இதுதானே சனாதனம் அப்படிங்கிறார். இப்ப இந்த தர்க்கத்தை, இந்த லாஜிக்கை நான் இன்னொரு இன்னொரு இதாக கேள்வியாக கேட்குறேன். எப்படின்னா, ஐயா ஈவே ராமசாமி அவர்களை வந்து இங்கே பெரியார் அப்படின்னு அழைக்கிறோம். அவர் தான் பெரியாருங்கிறோம், எல்லாருக்கும் பெரியாருங்கிறோம். அப்புறம் இன்றும் என்றும் பெரியாருங்கிறோம். அவர் தான் பெரியார், எல்லா காலத்திலையும் அவர் தான் பெரியார், என்றும் அவர் தான் பெரியார், எல்லாருக்கும் அவர் தான் பெரியார்னு சொல்றோம். அப்ப அவரை பெரியாருன்னு சொல்றீங்க, அது எல்லா காலத்துக்கும் பொருந்தும், மாறாதுன்னு சொல்றீங்க. அப்ப ஈவே ராமசாமி அவர்களை பெரியார் என்று சொல்வது சனாதனம் அப்படின்னா இது வாதமா? இது வந்து என்னது, விதண்டாவாதமா? இது தர்க்கமா இல்ல குதர்க்கமா? அப்படிதான் இருக்குது. ஐயா கருணாநிதி அவர்களுக்கு பட்டம் இருக்கு, முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு பட்டம் இருக்கு. ஐயா வைரமுத்து அவர்களுக்கு வந்து முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் பட்டம் கொடுக்குது. கொடுக்கிறப்ப கொடுக்க கூடாது, முத்தமிழ் அறிஞர்னு கருணாநிதி இருக்காரு. அப்ப அவர் இருக்கப்ப முத்தமிழ் பேரறிஞர்னு எப்படி வைரமுத்து கொடுக்கலாம் அப்படின்னு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப முத்தமிழ் அறிஞர்னா கருணாநிதி தான், அது மாறாது. அந்த முத்தமிழுக்கு அவர் தான் அறிஞர்ங்கிறது சனாதனமா இல்லையா? இதே இப்ப எல்லாம் அண்ணன் ரவிக்குமார் எங்க போனாங்க? எதுக்கு ஒரு படத்தோட தலைப்பு, அந்த படத்துல பணி செய்யக்கூடியவங்களுக்கு வந்து சனாதனம்னா என்னன்னே தெரியாது. அவ்வளவுதான் அரசியல் புரிதல் இருக்கும். அவங்க ஒரு திரைப்படம் வணிக நோக்கத்தில் எடுக்கிறாங்க, அது எந்த அரசியலும் இல்லை. ஆனா இதுக்குள்ள ஒரு அரசியலை நுழைச்சு இது சனாதனத்தை குறிக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. அப்ப நான் என்ன கேள்வி எழுப்புறேன், சனாதனம் பார்ப்பனியம்னா பிறப்பை வைத்து தகுதியை தீர்மானிப்பதுதான். நீ இவ்வாறாக பிறந்துட்டா அதுதான் தகுதி அப்படிங்கிறாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், கருணாநிதியோட மகனா பிறந்ததால தான் ஸ்டாலின் வந்து திமுகவில் அவர் பெரிய உயரிய உயரிய இடத்துக்கு வந்தார். ஸ்டாலினோட மகனா பிறந்ததால தான் இப்ப உதயநிதி வந்து உயரிய இடத்துக்கு வந்திருக்காரு. அதே போல நாளைக்கு இன்பநிதியவும் இன்பநிதியவும் நாங்க வந்து முதலமைச்சராகி தான் சாவோம்னு ஆஹ், அந்த கட்சியை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெளிப்படையாக பேசுவார். அப்ப கருணாநிதி குடும்பத்துல பிறப்பதுதான் அந்த கட்சியோட தலைவருக்கான தகுதி அப்படின்னா இது பிறப்பை வைத்து தகுதியை தீர்மானிப்பதானே. சு வெங்கடேசன் போன்றவங்க சொன்னாங்க, செங்கோல் வந்து மன்னராட்சியோட அடையாளம், செங்கோல் ஏந்தக்கூடாது அப்படின்னாங்க. இப்ப செங்கோல் வந்து மோடி செங்கோல் ஏந்தியது பிரச்சனை இல்லை, அவர் கொடுங்கோல் ஆட்சியை கொடுத்தாருங்கிறதான் பிரச்சனை. ஆனா செங்கோலை பிரச்சனையாக்கி சு வெங்கடேசன் அவ்வளவு பேசினார். மன்னராட்சியோட முதன்மை அடையாளம் வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக ஒரே குடும்பம் ஆதிக்கம் செய்வது, ஒரே குடும்பம் ஆளுகை செய்வது, அதுதான் முதன்மை அடையாளம். அதையே பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு படம்ங்க, ஒரு கமர்ஷியல் சினிமா, வணிக நோக்கம் கொண்ட படம். அவங்க நோக்கம் ஆயிரம் கோடி அடிக்கணும், இந்தியா முழுக்க ஆயிரம் கோடி, உலகம் முழுக்க ஒட்டு மொத்தமா ஆயிரம் கோடி வசூல் பண்ணணும், இந்தியா முழுக்க படம் போய் சேரணும். இப்ப தமிழ்ல பேர் வச்சோம்னா மற்ற மொழிக்காரங்க அதை உச்சரிப்பதிலையும் அது சிக்கல் இருக்கும். அப்ப பேரை மாத்தணும். அப்ப பேரை மாத்தினா ட்விட்டர் ஹேஷ்டாக்லேருந்து யூடியூப் வரைக்கும் சிக்கல் வரும், ட்ரெண்டிங் அது வரைக்கும் சிக்கல் வரும். அப்ப ஒரே பேரை வச்சிடலாம், அப்ப ஆங்கில பேரை வச்சுட்டா பொருத்தமா இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால இந்த பேரை வைக்கிறாங்க, ஆங்கில பேரை. இதுல வந்து சனாதனம் இருக்கு அப்படின்னு இதுல இவ்வளவு புகுத்துறவங்க, இந்த ஆட்சி பல இடங்கள்ல சனாதனத்தோடு செயல்படுது.
அதையே பேச மறுக்கிறாங்க. நம்ம எடுத்து சொன்னோம்னா அவ்வளவு சொல்லலாம். பெரியார் வந்து நூறு ஆண்டுக்கு முன்பாக கோயில் நுழைவு போராட்டம் நடத்தினாரு, வைக்கத்துல ஒரு பெரிய புரட்சி பண்ணாருங்கிறாங்க. ஆனா விழுப்புரம் பக்கம் விழுப்புரம் பக்கம் மேல்வாதியில திரௌபதியம் கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் போக முடியல. சாதி ஆதிக்கம் ஆள ஆண்டு கொண்டிருப்பது, ஆளுகை செய்து கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு காவல்துறை, மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை அந்த அதிகாரிகள் இவங்களெல்லாம் நிறுத்தி ஒரு நொடியில ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களை கோயிலுக்குள்ள அழைத்து கொண்டு போங்க அப்படின்னு தான் அழைத்து கொண்டு போயிருக்க முடியும். அங்க சனாதனம் உடைஞ்சிருக்கும். ஆனா கோயிலுக்குள்ள அழைத்து போகாம கோயிலுக்கு பூட்டு போடுது திமுக அரசு. இதுதான் சனாதனம். அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் தென் முடியனூருங்கிற கிராமம், அங்க அறுபது ஆண்டுக்கு பிறகு இப்பதான் கோயிலுக்குள்ள போய் போயிருக்காங்க ஆதி தொல்குடி மக்கள். போன பிறகு கோயில் திருட்டுப்பட்டுச்சு சொல்லிட்டு இன்னொரு கோயிலை கட்டுறாங்க. அந்த இன்னொரு கோயில் கட்டுறாங்க பாருங்க, அதை இந்த அரசு வேடிக்கை பார்க்கிறது, கண்டிக்காம தடுக்காம. இதுக்கு பிறகுதான் சனாதனம், இதுக்கு பிறகுதான் சனாதனம். சேலம் தீவட்டிப்பட்டியில வந்து ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் கோயிலுக்குள்ள போயிட்டாங்கிறத பிரச்சனையாக்கி வன்முறையா வெடிச்சு கலவரமாக மாறி இன்னைக்கு வரைக்கும் அந்த சிக்கல் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இதுக்கு பேர் என்ன? இதுதான் சனாதனம், இதுதான் சனாதனம். அதே போல சிவகங்கை மாவட்டம் கண்டதேவிங்கிற ஊர்ல கோடிக்கணக்காக செலவு பண்ணி தேர் தேர் வந்து பராமரிப்பு செஞ்சு தேரை வந்து வடம் பிடிச்சு எடுக்கல, தேரோட்டம் நடக்கல, வீதியில் நிற்கிது தேர். ஏன்னா அங்க சாதி ஆதிக்கம். அப்ப அரசு நினைச்சா ஒரு நாள்ல அதற்கான முடிவெடுத்து கோயில் தேரோட்டத்தை நடத்தலாம். நடத்தினா ஒரு சாரார், ஒரு சாதியை சேர்ந்தவங்க வந்து வருத்தப்படுவாங்க. அவங்க வருத்தப்பட்டாங்கன்னா திமுக ஓட்டு போடாம போயிடுவாங்கிற பயந்துகிட்டு அந்த தேரோட்டத்தை நடத்தாம கிடப்புல போட்டிருக்கு திமுக அரசு. மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, நீங்க வந்து தேரோட்டத்தை நடத்துறீங்களா, மத்திய ரிசர்வ் படை இறக்கி நாங்க தேரோட்டத்தை நடத்தி காட்டுமான்னு. இப்ப நடத்தாம தேரை வந்து தெருவு நடத்தி வச்சிருக்காங்கல்ல, இதுக்கு பேர் தான் சனாதனம். இதை பத்தியெல்லாம் ரவிக்குமார் அவர்கள் எப்ப வந்து திமுக அரசை சாடி பேச போறாங்க? ஒரு படத்தோட தலைப்புக்கு இவ்வளவு முனைப்பு காட்டுகிற அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் இன்னைக்கு திமுக அரசு வெளிப்படையா இப்படி இயங்குது. வேங்க வேலை பத்தி சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்ல ஐயா ஸ்டாலின் போகல. வெளிநாடு போறாரு, வெளிநாட்டுல போய் அங்க சைக்கிள்ல போறாரு, அப்புறம் வந்து அங்க விளையாடுறாரு, என்னென்னமோ பண்றாரு. நீங்க ஆளக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வேங்கைவயல் கிராமத்துக்கு போய் நான் பல தடவை பதிவு பண்ணிட்டேன். அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்க வீட்டுல இருந்து ஒரு கவலை தண்ணியை வாங்கி குடிச்சிருந்தீங்கன்னா சனாதனம் உடைஞ்சிருக்கும்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லல. அந்த மக்கள் ஆற்ற முடியாத மனக்குமுறல் இருக்காங்க. அவங்க நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை முற்றாக புறக்கணிச்சிருக்காங்க. எப்படி தீண்டாமையின் காரணமாக ஒரு சுவர் எழுப்பப்பட்டா அது தீண்டாமை சுவர் நம்ம சொல்றோமோ, அதே போல மனித கழிவு கலக்கப்பட்ட அந்த குடிநீர் தொட்டி சாதியத்தின் கோர அடையாளமாக இன்றைக்கு வரை இருக்கிறது. அதை இடிச்சு தகர்க்கவோ, புதுசா ஒரு தொட்டி, அதுவும் பொதுவான எல்லாருக்குமான தொட்டியா கட்டி கொடுக்கவோ இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு முன் வரல. இதுக்கு பேர் தாங்க சனாதனம். சாதி ஆணவ கொலைக்கு தனி சட்டம் தேவையில்லைங்கிறது திமுக அரசு. எவ்வளவு பெரிய அபத்தம். பிஹேவியர்ஸ்ல வந்து ஒரு விவாதம், அதுல திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ஆஹ் கலந்துக்கிறாரு, காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் கலந்துக்கிறாரு. அப்ப வந்து நாம் தமிழர் கட்சி வந்து குடிப்பெருமை கொலை கொலைன்னு சொல்லுது அப்படின்னாரு. அது விமர்சனமா வச்சார். நான் சொன்னேன், சாதி ஆணவ கொலை அப்படிங்கிற சொற்பதம் வந்து சமஸ்கிருதம், அதை தமிழாக்கம் செய்யறப்ப குடி பெருமை கொலை அல்லது குடி திமிர் கொலை அப்படின்னு மொழியாக்கம் பண்றோம். அதை நம்ம ஆதரிக்கல. அதே சமயத்துல இந்த சாதி ஆணவ கொலைகளுக்கு வந்து மரணத்தை ஒரு தண்டனையா வைக்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி முன்மொழியுது. ஆனா திமுக அரசு வந்து ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கூட இயற்ற மறுக்குது அப்படின்னு பேசுறேன். அப்ப காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் சொல்றாங்க, ஆணவ கொலைக்கு எதுக்குங்க தனி சட்டம், கொலையினாலே குற்றம் தானே, அதுக்கே சட்டம் இருக்குல்ல, அது போதுமானதுங்கிறது. எனக்கு என்னங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த மாதிரி புரிதல்ல இருக்காரு, ஆணவ கொலையை பத்தி எதுவுமே ஏன் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு நினைச்சேன். கடைசியா பார்த்தா முதலமைச்சர் ஸ்டாலினே அந்த புரிதல்லாம் இருக்கு. ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லைங்கிறது. ராஜஸ்தான்ல வந்து சமூக நீதினு பேசல, பெரியார்னு பேசல, அண்ணான்னு பேசல, திராவிட மாடல்னு பேசல. ராஜஸ்தான்ல கும்பல் படுகொலைகள் மற்றும் ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்படுது. அதே போல தமிழ்நாட்டில் ஏற்ற வேண்டியதானே? ஏன்னா சாதிய வன்கொடுமை சட்டமே போதுங்கிறாங்க. இப்ப பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய அந்த சமூகங்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டா அதுல சாதிய இந்த வன்கொடுமை வழக்கு வர வழக்கு வந்து பொருந்தாது. இந்த சிக்கல் இருக்கு. அதே போல சாதிய ஆணவ கொலையில ஒரு பட்டியல் பிரிவை சேர்ந்தவர் கொலை செய்யப்படாம பிற்படுத்தப்பட்டவர் கொலை செய்யப்பட்டா அதுக்கு இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தாது. அப்ப இந்த சிக்கல் இருப்பதால நாம் அதை கேட்கிறோம். அதே போல இந்த இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இருக்கு. இதை வந்து நிலைப்படுத்துவதற்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கணும். பீகார்ல எடுத்திருக்காங்க, இன்னும் பல மாநிலங்கள் எடுத்திருக்காங்க. ராஜஸ்தான்ல காங்கிரஸ் அரசே பரப்புரை செஞ்சுச்சு, நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போம் அப்படின்னு. அப்ப தமிழ்நாட்டில் எடுப்பதற்கு என்ன சிக்கல்னு கேட்டா, இந்த அரசு ஏற்ற மறுக்குது, ஏற்றுவதற்கு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, கையை விரிக்குது. இப்படி பேச வேண்டிய முதன்மை சிக்கல்கள். அதே போல இந்த ஆட்சியில தொடர்ச்சியான காவல் நிலைய மரணங்கள், மனித உரிமை மீறல்கள். பல்விசிங்னு ஒரு அதிகாரி வந்து விசாரணை சிறைவாசிகளோட பல்லப்படுகிறாரு. தொடர்ச்சியா இருபது முப்பது காவல் நிலைய மரணங்கள், இது எல்லாமே நடக்குது. அதே போல பாத்தீங்கன்னா பரந்தூர்ல மண்ணின் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக, உணர்வுக்கு மாறாக விவசாய நிலங்கள் பிடுங்கப்படுது. அதே போல எட்டு வழி சாலை திட்டம், அதிமுக ஆட்சி காலத்துல திமுக எதிர்த்த எட்டு வழி சாலை திட்டத்தை இன்னைக்கு அதே திமுக அமலாக்கம் செய்ய துடிக்குது. அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம், இப்பவே சென்னை வந்து நகர கட்டமைப்பு இல்லாம தடுமாறி கொண்டிருக்கு. இந்த அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் செயல்படுத்தப்பட்டா சென்னை வெள்ள காலத்துல இன்னும் பாதிப்படையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எத்தனையோ பேச வேண்டிய முதன்மை சிக்கல்கள், விவாதிக்க வேண்டிய அத்தியாவசிய பிரச்சனைகள் இருக்கப்ப அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த கோட் படத்துல சனாதனம் இருக்குங்கிறது இவர் என்னன்னு சொல்றது? இப்ப என்ன பிரச்சனை? ஒருவேளை வந்து விசிகாவும் விஜயும் நாளைக்கு சேரலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அப்படி சொல்லப்படுற வேலையில அப்படி போயிடக்கூடாது, நாம வந்து ஒரு முட்டுக்கட்டையை போட்டுருவோம் அப்படிங்கிறதுக்காக எழுதாரா? எதுவுமே நமக்கு புரியல, எதுவுமே புரிஞ்சுக்க முடியல. கடைசியா நிறைவா நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். இந்த படத்துல வந்து இந்த GOAT the greatest of all time அப்படின்னு வருது. The greatest of all time வர்றது வந்து எல்லா காலத்தையும் தான் பெரியது அப்படின்னு பொருள்படுது. இதுவே சனாதனம் அப்படின்னு முஷ்டி முறுக்கக்கூடிய, தனது கோபத்தை கனலாக வெளிப்படுத்தக்கூடிய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் திமுகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள்ல தலைவர்கள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய பொன்முடியோட மனைவி காலில் எப்படி விழுந்தார்? ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் இன்னொரு கட்சியோட தலைவரோட மனைவி காலில் விழுந்தது சனாதனத்துல வராத? அது சனாதன பாகுபாடு இல்லையா? அது அடிமை சிந்தனை இல்லையா? அப்ப எங்க போச்சு உங்களோட பகுத்தறிவு? அப்ப அதற்கு பொங்காத நீங்கள் ஒரு படத்துக்கு போய் அற்பத்தனமா இந்த விமர்சனம் வைக்கிறதெல்லாம் வெட்டி வேலை.